அனைவருக்கும் வணக்கம். எட்டு கணினிகள் இரு பாடசாலைக்கு கொடுக்கப்பட இருந்தது. ஒரு பாடசாலைக்கு குறைந்தபட்சம் ஒரு கணினியாவது கொடுக்க வேண்டும். அப்படி உள்ள முறைகள் எத்தனை கேட்காங்க. அப்ப நம்ம ஒரு பாடசாலை ஏ பாடசாலைன்னும் இன்னொரு பாடசாலை பி பாடசாலைன்னும் எடுப்போம். இப்ப குறைந்தபட்சம் ஒன்று கொடுக்கலாம்னு இருக்காங்க. அப்ப நம்ம ஏ பாடசாலைக்கு ஒன்றை கொடுத்தோம்டா பி பாடசாலைக்கு ஏழை கொடுப்போம். கூட்டினோம்டா எட்டு சரியா வருது. இப்ப ஏ பாடசாலைக்கு ரெண்டை கொடுப்போம், பி பாடசாலைக்கு ஆறை கொடுப்போம். கொடுத்தோம்டா எட்டு. ஏ பாடசாலைக்கு மூன்று, பி பாடசாலைக்கு அஞ்சு, எட்டு வருது. ஏ பாடசாலைக்கு நாலு, பி பாடசாலைக்கு நாலு, எட்டு. ஏ பாடசாலைக்கு அஞ்சு, பி பாடசாலைக்கு மூன்று, எட்டு. ஏ பாடசாலைக்கு ஆறு, பி பாடசாலைக்கு ரெண்டு, எட்டு. ஏ பாடசாலைக்கு ஏழு, பி பாடசாலைக்கு ஒன்று. அதுக்கு அங்கால எடுக்கலாம். குறைஞ்சதாவது ஒன்றாச்சும் கொடுக்கணும்னு சொல்லிக்காங்க. அப்போ இங்கே எத்தனை முறை இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்போ இங்கே மொத்தம் ஏழு முறை இருக்கு. நம்ம இங்கே விடையில் எங்கே ஏழு இருக்குன்னு பார்ப்போம். முதலாவது விடையில் ரெண்டு தந்திக்காங்க, அது வராது. ரெண்டாவது விடையில் பதினஞ்சு தந்திக்காங்க, அதுவும் வராது. மூன்றாவது விடையில் ஏழுன்னு தந்திக்காங்க. அப்போ விட ஏழு. நன்றி, வணக்கம்.